நீட் தேர்வால் பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட மாணவர்களுக்கு பாதிப்பு என விஜய் பேச்சு. நீட் விலக்கே ஒரே தீர்வு என்றும் உறுதி.
இதுக்கு என்னதான் தீர்வு அப்படின்னா நீட்டு விலக்கு தான் வந்து இதுக்கு உடனடி தீர்வு.
மாநில அரசின் உரிமைக்கு எதிரானது நீட் என விஜய் குற்றச்சாட்டு. விலக்கு கோரும் தமிழ்நாடு அரசின் தீர்மானத்தை வரவேற்பதாக பேச்சு.
நீட்டு ரத்து கோரி தமிழக சட்டமன்றம் கொண்டு வந்திருக்கிற அந்த தீர்மானத்தை நான் மனப்பூர்வமாக வரவேற்கிறேன்.
மத்திய அரசை ஒன்றிய அரசு என குறிப்பிட்டு பேசிய விஜய், கல்வியை பொதுப்பட்டியலில் இருந்து மாநில பட்டியலுக்கு கொண்டு வர வேண்டும் என வலியுறுத்தல்.
ஒன்றிய அரசு அந்த காலதாமதம்லாம் எதுவும் செய்யாம தமிழ்நாட்டு மக்கள் அவங்களுடைய உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுத்து இதை சீக்கிரமாகவே இதை சால்வ் பண்ணணும் அப்படின்றதான் இங்கே நான் கேட்டுக்கிறேன்.
நீட்டிற்கு எதிரான திமுகவின் முயற்சியை ஆதரிக்கும் விஜய்க்கு திமுக அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதி நன்றி. விஜயின் குரலை வரவேற்பதாக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை பேட்டி. நீட் தொடர்பான விஜயின் பேச்சு வருந்தத்தக்கது என பாஜகவின் தமிழிசை கருத்து. காங்கிரஸ் ஆட்சியில்தான் கல்வி மாநில பட்டியலிலிருந்து மாற்றப்பட்டதாக ராம ஸ்ரீனிவாசன் விளக்கம். நீட் தேர்விலிருந்து விலக்களிக்காத மத்திய அரசை கண்டித்து திமுக மாணவர் அணி போராட்டம். தமிழ்நாடு அரசின் மசோதாவுக்கு மத்திய அரசு ஒப்புதல் அளிக்க வலியுறுத்தல். இன்னும் இருபது ஆண்டுகள் பாரதிய ஜனதா ஆட்சி செய்யும் என மாநிலங்களவையில் பிரதமர் மோடி பேச்சு. வறுமையை ஒழிப்பதில் அடுத்த ஐந்து வருடங்கள் முன்னுரிமை தரப்படும் என்றும் உறுதி. எதிர்க்கட்சி தலைவரை பேச விடவில்லை என கூறி மாநிலங்களவையில் காங்கிரஸ் உள்ளிட்ட கட்சிகள் அமளி.
रहा है। झूठ फैलाने वालों की सत्य सुनने की।
வெளிநடப்பு செய்ததன் மூலம் அரசியல் அமைப்பை அவமதித்து விட்டதாக மாநிலங்களவை தலைவர் ஜெகதீப் தங்கர் கண்டனம்.
वो सदन।
தமிழ்நாடு முழுவதும் தொடக்க கல்வி ஆசிரியர்கள் போராட்டம். அரசாணை எண் இருநூற்று நாற்பத்து மூன்றால் பதவி உயர்வு பறிபோவதாக குற்றச்சாட்டு. உத்தரப்பிரதேசத்தில் கூட்ட நெரிசலில் நூற்று இருபத்தோரு பேர் உயிரிழந்த நிலையில் ஆன்மீக சொற்பொழிவு ஏற்பாட்டாளர்கள் மீது வழக்கு. சாமியார் பாபா நாராயணன் ஹரி தலைமறைவு.
உத்தரப்பிரதேசத்தின் ஆன்மீக நிகழ்ச்சியில் கூட்ட நெரிசலில் உயிரிழந்த நூற்று இருபத்தோரு பேரில் நூற்று எட்டு பேர் பெண்கள். சாமியார் சென்ற பாதையின் மண்ணை எடுக்க போட்டி போட்டபோது கூட்ட நெரிசல் என தகவல். புதிதாக அமலான மூன்று கிரிமினல் சட்டங்கள் அரசியலமைப்புக்கு எதிராக இல்லை என மத்திய அரசு விளக்கம். ஹிந்தியில் பெயரிடப்பட்டதாக கூறப்படும் விவகாரத்தில் நீதிமன்றம் தலையிட முடியாது என சென்னை உயர்நீதிமன்றத்தில் வாதம். சென்னையில் பாஜக பெண் நிர்வாகியை தற்கொலைக்கு தூண்டியதாக வழக்கு. வடசென்னை கிழக்கு மாவட்ட பாஜக செயலாளர் செந்தில் கைது. ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் அருகே மூலவாய்க்காலில் மக்கள் நடமாட்டம் உள்ள பகுதியில் திரியும் ஒற்றை யானை. பொதுமக்கள் எச்சரிக்கையாக இருக்கும்படி வனத்துறை அறிவுறுத்தல். நூற்று பத்தாவது விதியின் கீழ் வெளியிடப்பட்ட அறிவிப்புகளால் தமிழ்நாட்டின் முன்னேற்றம் ஒன்றே குறிக்கோள் என நிரூபித்துள்ளார் முதலமைச்சர். தமிழ்நாடு அரசு பெருமிதம். வைகை அணையிலிருந்து மதுரை, திண்டுக்கல் மாவட்ட பாசன பகுதிகளுக்கு நீர் திறப்பு. நூற்று இருபது நாட்களுக்கு நீர் திறக்கப்படும் என அறிவிப்பு. சூறாவளியால் டுவெண்டி டுவெண்டி உலகக்கோப்பையுடன் மேற்கிந்திய தீவுகளில் சிக்கியுள்ள இந்திய அணி. விமானங்கள் இயக்கப்பட்டால் நாளை அதிகாலை நாடு திரும்ப வாய்ப்பு. வரலாற்றில் முதல் முறையாக எண்பதாயிரம் புள்ளிகளை எட்டிய மும்பை பங்குச்சந்தை. தேசிய பங்குச்சந்தையும் ஏற்றத்துடன் தொடக்கம்.
என் நெஞ்சில் குடியிருக்கும் நண்பா நண்பிகள், இந்த நீட்டுன்றது பார்த்தீங்கன்னா கல்வி கற்கும் அந்த நோக்கத்திற்கே வந்து ஒரு எதிரான ஒரு விஷயமா நான் அதை பார்க்குறேன்.
நீட் தேர்வுக்கு எதிராக தமிழ்நாடு சட்டமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்தை மனப்பூர்வமாக ஆதரிப்பதாக கூறிய தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய், கல்வியை மாநில பட்டியலுக்கு மாற்ற வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளார். பத்து மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் தொகுதி வாரியாக முதல் மூன்று மதிப்பெண்கள் எடுத்த மாணவர்களுக்கு இரண்டாம் கட்டமாக சென்னை திருவான்மியூரில் நடிகர் விஜயின் உதவித்தொகை வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் பேசிய தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய், நீட் தேர்வால் தமிழ்நாட்டில் உள்ள ஏழை எளிய மாணவர்கள் பாதிக்கப்படுவதாக கூறினார்.
இந்த நீட்டுன்றது பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற மாணவ மாணவிகள், குறிப்பாக கிராமப்புறத்தில் இருக்கிற ஏழை எளிய பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட மற்றும் தாழ்த்தப்பட்ட வகுப்பினை சேர்ந்த இந்த மாணவ மாணவிகள் எல்லாருமே ரொம்பவும் பாதிக்கப்படுறாங்கன்றது தான் ஒரு சத்தியமான ஒரு உண்மை.
தொடர்ந்து பேசிய நடிகர் விஜய் மத்திய அரசை ஒன்றியம் என குறிப்பிட்டார். மேலும் ஒரே நாடு ஒரே பாடத்திட்டம் என்பது கல்வி கற்கும் நோக்கத்திற்கே எதிரானது என்று விமர்சித்தார்.
இந்த நீட் வந்து இந்த மாநில உரிமைகளுக்கு வந்து எதிரானதாக இருக்குது. நீங்கள் நைன்டீன் செவன்ட்டி ஃபைவ்க்கு முன்னாலே பார்த்தீங்கன்னா இந்த கல்வி வந்து மாநில பட்டியலில் தான் இருந்துச்சு. உங்க எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். அதுக்கப்புறமா தான் அது ஒன்றிய அரசு வந்ததுக்கப்புறம் அது பொது பட்டியலில் அது சேர்த்தாங்க. எனக்கு தெரிஞ்சு அதுதான் வந்து ஒரு முதல் பிரச்சனையாக ஒன்று ஸ்டார்ட் ஆச்சு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஒரே நாடு, ஒரே பாடத்திட்டங்கள், ஒரே தேர்வு. இது வந்து பேசிக்காகவே அந்த கல்வி கற்கும் அந்த நோக்கத்திற்கே வந்து ஒரு எதிரான ஒரு விஷயமா நான் அதை பார்க்குறேன். ஒவ்வொரு மாட்டு மா மாநிலத்துக்கு ஏற்ற மாதிரி அந்த பாடத்திட்டங்கள் இருக்கணும்.
பன்முகத்தன்மைதான் பலம் என்று கூறிய தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய், மாநில பாடத்திட்டத்தில் படித்தவர்கள் என்சிஇஆர்டி பாடத்திட்டத்தில் இருந்து நடத்தப்படும் நீட் தேர்வை எப்படி எதிர்கொள்ள முடியும் என்று கேள்வி எழுப்பினார்.
மாநில மொழியில் படிச்சுட்டு, ஸ்டேட் சிலபஸில் படிச்சுட்டு என்சிஇஆர்டி சிலபஸில் வந்து தேர்வு வச்சா அது எப்படிங்க? அதுவும் கிராமப்புறத்தில் இருக்கிற மாணவ மாணவிகள், அதுவும் அவங்களுடைய மருத்துவ படிப்புக்கு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, இது எவ்வளோ ஒரு கடினமான ஒரு விஷயம்னு.
அண்மையில் நடைபெற்ற நீட் தேர்வு முறைகேட்டால் அதன் மீதான நம்பகத்தன்மையை மக்கள் இழந்துவிட்டதாக விஜய் சுட்டிக்காட்டினார்.
போன மே மாதம் அஞ்சாம் தேதி அந்த நீட் எக்ஸாம்லாம் நடந்துச்சு. அதில் சில குளறுபடிகள்லாம் நடந்ததா நம்ம நிறைய அந்த செய்திகள்லாம் பார்த்தோம், படித்தோம் இல்லையா? அதுக்கப்புறமே என்ன ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா அந்த நீட் தேர்வுக்கு மேலே இருக்கிற அந்த நம்பகத்தன்மையை வந்து மக்கள் மத்தியில் சுத்தமாக போயிடுச்சு. இனிமேல் நாடு முழுக்க அந்த நீட் தேர்வே தேவையில்லை அப்படிங்கிறத இந்த செய்திகள் மூலிமா நாம் எல்லாருமே புரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயம்.
நீட் விலக்கு மட்டுமே தீர்வு என்று கூறிய விஜய், நீட்டிற்கு எதிராக தமிழ்நாடு அரசு இயற்றிய தீர்மானத்தை மனப்பூர்வமாக வரவேற்பதாக தெரிவித்தார்.
நீட்டு விலக்கு தான் வந்து இதுக்கு உடனடி தீர்வு. நீட்டு ரத்து கோரி தமிழக சட்டமன்றம் கொண்டு வந்திருக்கிற அந்த தீர்மானத்தை நான் மனப்பூர்வமாக வரவேற்கிறேன்.
இதுக்கு வந்து அந்த ஒன்றிய அரசு அந்த காலதாமதம்லாம் எதுவும் செய்யாமல் தமிழ்நாட்டு மக்கள் அவங்களுடைய உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுத்து இதை சீக்கிரமாகவே இதை சால்வ் பண்ணணும் அப்படின்றதான் இங்கே நான் கேட்டுக்கிறேன்.
கல்வியை பொதுப்பட்டியலில் இருந்து மாநில பட்டியலுக்கு கொண்டு வர வேண்டும் என்று வலியுறுத்திய விஜய், உடனடியாக சிறப்பு பொதுப்பட்டியலுக்காவது அதனை கொண்டு வர வேண்டும் என்று கூறினார்.
கல்வி வந்து பொதுப்பட்டியலிருந்து மாநில பட்டியலுக்கு கொண்டு வரணும். ஒருவேளை ஒருவேளை அதில் ஏதாவது சிக்கல்கள் இருக்குது அப்படின்னா ஒரு இடைக்கால தீர்வாக இந்த இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை திருத்தி ஒரு ஸ்பெஷல் கன்கரண்ட் லிஸ்ட், சிறப்பு பொது பட்டியல் அப்படின்னு ஒன்று உருவாக்கி அதில் கல்வி மற்றும் சுகாதாரத்தை அதில் சேர்க்கணும். இப்போ இப்போ இருக்கிற அந்த பொதுப்பட்டியல் என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னா, நீங்கள் அந்த துறைகள்லாம் பார்த்தீங்கன்னா மாநில அரசுகளுக்கு என்னதான் அதில் அதிகாரம் இருந்தாலும் அது முழுக்க முழுக்க ஒன்றிய அரசினுடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்குது. அதனால் மாநில அரசுகளுக்கு வந்து அந்த முழு சுதந்திரத்தை அது தரப்பட வேண்டும் அப்படின்றதான் இங்கே என்னுடைய தாழ்மையான ஒரு வேண்டுகோள்.